Good morning one and all. Minor inam ஒழிப்பு சட்டம், தமிழ்நாடு ஆக்ட் 30 of 1963. இது பிப்ரவரி 2, 1966 முதல் வந்துருச்சு. வெஸ்டட் வித் the government அப்படின்ற ஆணையோடு வருது. அதாவது தமிழ்நாடு இனாம் ஒழிப்பு சட்டம், மைனர் ஒழிப்பு சட்டம் அப்படின்றத பற்றி பார்க்கும்போது அதில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயம் வந்து Tamil Nadu estate abolition act 26 of 1948, Tamil Nadu minor inam abolition act 30 of 1963 and other inam acts and rules with case laws நம்ம பார்ப்போம். இனாம் ஒழிப்பு சட்டம் 1963இல் ஏன் கொண்டு வர்றாங்கன்னா, இனாம்ன்ற வார்த்தை அரேபிய சொல். Inam is not a தான், இனாம் is not a தானம். ஸோ அப்போ இனாமை ஒழித்து விட்டு குடிமக்கள் பெயர்லேயே உழுபவனுக்கு நிலம் சொந்தம்னு அவர்கள் பெயருக்கு ரெவன்யூ ரெக்கார்டு வருவாய்த்துறை வந்து ஒரு உரிமையை கொடுக்குது. அதனால் இனாமை ஒழித்துவிட்டு ரியாத் RYOTH ரயத் ஆர் ரயத் வாரி அப்படின்னா குடிமக்கள் பெயருக்கே ரயத் வாரி அப்படின்னு கொடுக்குது. அப்போ ரயத்னா குடிமக்கள், குடிமக்கள் பெயருக்கே உழுபவனுக்கே நிலம் சொந்தம்னு வருது. இது ஏன் வருதுன்னா 1950 SSSDRனு நம்மளோட 390க்கும் மேற்பட்ட இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எழுதிய முன்னோர்கள் அவர்களின் ஆன்மாவாக salient features of in constitution Hannibal கிவாலா சொல்கிற மாதிரி SSSDR இருக்குது. Socialism, secularism, sovereignty, democratic republic. 1950இல் enforcement ஜனவரி 26இல் எனாக்ட்மெண்ட் ஆகி என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆகுது. இது வந்ததுக்கு முன்னாடி வந்து நிலங்களை வந்து இப்போ வந்து நிலங்கள் மூலமான விவசாய பொருட்கள் இதை வந்து இப்போ அரசுக்கு நம்ம வந்து வரியாக கட்டுறோம், மோட் ஆஃப் மணின்ற ஒரு ஊடகம் மூலமாக. ஆனால் அதற்கு முன்னால் 1950க்கு முன்னால் எப்படி இருந்துச்சுன்னா அது இனாம், தானம் இது போன்ற அல்லது விளைச்சலில் ஒரு பங்கு, மேல்வாரம், குடிவாரம், இருவாரம் இப்படிலாம் இருந்திருக்கு. அதை பற்றி நான் படிப்படியாக பகிர்ந்துக்கிறேன். இந்த கேஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருத்துறேன். இந்த state of Tamil Nadu versus Vaidyanatha Sastri and others 2018 4 CTC page 785 18 July 2018. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க, இந்த மைனர் இனாம் ஒழிப்பு சட்டம்ன்றது வந்து ஒரு வழக்கமான சட்டம் இல்லை, இது is special statutory, இது ஒரு சிறப்பு சட்டம். அதனால் ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸில் வழக்கமாக இருக்கிற மெத்தடில் யாருக்குனாலும் பட்டா அனுபவத்தில் இருக்காங்கன்னு பட்டா கொடுக்குற மாதிரி வருவாய்த்துறை அலுவலர்கள் செயல்பட்டுறக்கூடாதுன்றது இந்த தீர்ப்பில் ரொம்ப ரொம்ப வலியுறுத்துகிறாங்க. இந்த மைனர் இனாம் ஒழிப்பு சட்டம் முக்கியமானது வந்து இனாம் ஒழிப்பு அப்படின்னாவே என்ன அர்த்தம்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா, குடிமக்களுக்கு, உழுபவர்களுக்கு, அனுபவத்தில் இருப்பவர்களுக்கே அரசு வருவாய்த்துறை ஆவணங்களை அவர்கள் பெயருக்கு மாற்றி தருது அப்படின்ற ஒரு ஒழுங்குபடுத்துதல், ஒரு ரெகுலரைசேஷன் ஆக்டாக தான் இதை அஃபர்மேட்டிவாக எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இனாம் அப்படின்ற கான்செப்டை தமிழ் நிலத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் ஏன் இந்த இனாமெல்லாம் ஒழிக்கப்பட்டுருச்சு, முழுசாக ஒழிக்கப்பட்டுருச்சு? இந்த சட்டம் 1966 2/2 கொண்டு வந்தோடனே, மைனார் இனாம் ஒழிப்பு சட்டம் 1963 கொண்டு வந்தோடனே, TN Act 30 of 1963 கொண்டு வந்தோடனே இனாம் ஒழிக்கப்பட்டது தான். தமிழ்நாட்டில் இனாம்ன்றது கிடையாது அப்படின்றத தான் மேலோட்டமாக நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது. அப்புறம் ஏன் இந்த இனாம் ஒழிப்பு சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு காலகட்டத்தில் இந்த இனாம் நிலங்கள் அது அரசர்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், சமய சார்பற்ற செயல்களுக்காக அரசாங்க வேலைக்கு கொடுத்துருக்கலாம், அல்லது சமய சார்புடையதாக திருக்கோயில்கள், அன்னசத்திரங்கள், தண்ணீர் பந்தல்கள் அமைக்கிறதுக்கு கொடுத்துருக்கலாம். இப்படி செக்யுலர் நான் செக்யுலர் காரணமாக இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் இனாமாக இருக்கலாம், அல்லது ஒட்டுமொத்த வில்லேஜையும் கூட எழுதி வச்சுருக்காங்க 1000 ஏக்கர் அப்படின்லாம் ராஜராஜ சோழன் அல்லது திருநெல்வேலி தாமிரபரணி கரையில் இனாம் எழுதி வச்சுருக்காங்க. இப்படி அதோட வகைப்பாடுகள் மாறுபட்டாலும் கூட இந்த இனாம் நிலங்கள் 1963 நம்ம ஒழித்தாலும் கூட இனாமாக நிலங்களை வழி வழியாக நம்ம கொடுத்துட்டு வந்த போதும் அதை வழி வழியாக சரியாக வந்து மதச்சார்பற்ற நான் செக்குலர் செக்குலியர் மதச்சார்புடைய காரியங்களுக்கும் சேரிட்டி அந்த தான தர்ம காரியங்களை இன்று அறநிலையத்துறை, கலை பண்பாடு, தமிழ்நாடு அரசோட கலை பண்பாடு அறநிலைய ஆட்சித்துறை மூலமாக.